സ്വസ്ഥ പ്രജാഭാന്നഗീമഗീതോ ബ്രാഹ്മണേ്യുഭമുസ്നി ലോകുഖി നോഭവൻ കാളേഹർജന്യഥ സദ്യാഗിഷോ ജം ബ്രാഹ്മണ സന്തു നിർഭയാ സ്വസ്ഥ മന്ത്രാർ സാസഫലത്തോ മഹത്തോന് ഗൃഹന്തു അസ ദലയസോട്ടി ബ്രഹ്മാതികല ജഗതം ദൃഷ്ടി സ്ഥിതി സംഹാര திருபாவ அனுகிரகம்தபராஜனார பிரணவார ஓம்ஸ்வரமே நமயஸ்வரிபூர்ணைய அனைகோட்டிசிவேற்ற சம்பர்ணாஜனேமஸரியதரீரியவிஜய ஆயுராரோயை அபிவத்தியர் தர்வகமோஷ்விதஃ ஃபலபுருஷாத்தியம் தன கனவசோதிதலட்சியர் இஷ்டம்ஞ்சிம் ஆச்சிராக்கம் பதே பதே புண்ணியதர் பிரதிவருடக்குல ஆராத பிரிம் அரோதிடாத் திருதாசிம் சமஸ்திரிபூர்வியம் அசமான பௌராணம் பௌத்தீராம் அகண்டவித்தாரங்க சித்தரம் பரமேஸ்வரூர் சித்தியம் புனிதர்சனப்பிரம் பரமேஸ்வரூர் சித்தார்த்த పూజాస్థామిది మహాంతో జమృద్ధి సిద్ధర్థం విశేషత పశుభక్షి మృగ సకలవరజంగనా ఆసేదు హిమాచలపర్యం పరమేశ్వరస్ కృపయా సనాతనధర్మ ప్రయక్త ప్రాప్తిం అయోధ్యాపురీ కుంభాడేక సంపూర్ణకాలు దర్శన కాశీక్షేత్ర దర్శన